tubetamil நேயர்களுக்கு வணக்கம். வலியினால் தவித்த பெண் மருத்துவமனையை நாடி சென்ற பின்னர் அவருக்கு நேர்ந்த பயங்கரம் என்ற தகவலோடு தான் இணைந்திருக்கிறோம். தோள் மற்றும் கால் வலியால் தவித்து வந்த பெண் ஒருவர் மருத்துவமனைக்கு சென்றதை அடுத்து எக்ஸ்ரே மூலம் ஒரு உண்மை ஒன்று வெளிவந்திருக்கின்றது. அந்த அடிப்படையில் canada ஒன்டாரியோவை சேர்ந்திருந்த பெண் ஒருவர் தோள் மற்றும் கால் வலியால் பயங்கரமான ஒரு வலி ஒன்றை அனுபவித்து வந்திருக்கின்றார். அதன் காரணமாக ஒரு நாள் அவர் மருத்துவமனைக்கு சென்ற போது அங்கே அவருக்கு எக்ஸ்ரே எடுக்கப்பட்டிருக்கின்றது. அங்கேதான் அவருக்கான மன உளைச்சலுக்கான காரணம் இருக்கின்றது. அதாவது அந்த எக்ஸ்ரேயின் மூலம் ஒரு பெரிய உண்மையை வெளிக்கொணர்ந்திருக்கின்றது. அவரினுடைய முதுகெலும்புக்குள் உடைந்த ஒரு ஊசியினுடைய பெரிய துண்டு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த ஊசியுடனேயே அவர் பல ஆண்டுகளாக வாழ்ந்து வந்திருக்கின்றார் மற்றும் அவருடைய தோல் வலி, கால் வலிகளுக்கு இந்த ஊசிதான் காரணம் என்ற ஒரு விடயத்தை அவர் இப்போதுதான் உணர்ந்திருக்கின்றார். இந்த ஒரு அடிப்படையில் பார்க்க போனால் canada வில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மட்டும் வைத்தியர்களினுடைய கவனக்குறைவு காரணமாக சுமார் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் நோயாளிகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த ஒரு விடயத்தினை Canadian Institute for Health Information, அதாவது சிஐஹெச்ஐ என்ற ஒரு நிறுவனமானது தெரிவித்திருக்கின்றது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு சுமார் ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் நோயாளிகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் நோயாளிகளும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆக இந்த நோயாளிகளில் ஒருவர் தான் இந்த பெண்ணும் அடங்குகின்றார். அவரினுடைய மயக்க மருந்து நிபுணரினுடைய தவறானது இந்த பெண்ணிற்கு இவ்வாறான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் அமைந்திருக்கின்றது என்று கூறப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு கவனக்குறைவு செயற்பாடுதான் இவர் வாழ்நாள் முழுவதும் முதுகு தண்டில் ஒரு ஊசியுடன் வாழுகின்ற நிலை தற்போது இவருக்கு ஏற்பட்டிருக்கின்றது என்று வைத்தியர்கள் கூறியிருக்கின்றார்கள். இதிலிருந்து எழுகின்ற கேள்வி என்னவென்றால், இந்த பெண்ணிற்கு அந்த மருத்துவர், அதாவது இவருக்கு மயக்க ஊசியை போட்டிருந்த மருத்துவரானவர் அவரது ஊசியை முதுகெலும்பில் விட்டு விட்டாரா, அல்லது அதாவது அவருக்கு தெரியுமா அல்லது தெரியாதா, இல்லை தவறுதலாக இது நடந்திருக்குமா அல்லது நடந்ததைத்தான் இவர் மறந்து விட்டாரா என்ற கேள்விகளுக்கெல்லாம் இன்னும் பதில் கிடைக்கவில்லை. சொல்ல போனால் இந்த விடயம் தொடர்பாக இந்த பெண் புகார் அளித்தும் மருத்துவ அமைப்பானது இதற்கு முறையான நடவடிக்கை எதனையும் எடுக்கவில்லை என்றுதான் கூற முடியும். மேலும் அந்த பெண்ணிடம் கேட்கின்ற போது தனது இரண்டு பிள்ளைகளும் பிறக்கின்ற போது ஊசி ஒன்றை போட்டிருந்தேன், அப்போது இந்த சம்பவம் நடந்திருக்கலாம் என்று தான் கருதுகிறேன் என அவர் கூறியிருக்கின்றார். ஆனால் அவருடைய குற்றச்சாட்டை நிரூபிக்க எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கப்பெறவில்லை. இருந்தாலும் தான் விட போறதில்லை, தனக்கு ஒரு முடிவு கிடைக்கின்ற வரை நான் போராடுவேன் என கூறி அந்த பெண் இன்று வரை பதிலுக்காக காத்திருக்கின்றார். இவ்வாறு ஆறு வருடங்கள் கடந்து விட்டது. இன்னும் அவருடைய குற்றச்சாட்டுக்கு எந்த ஒரு முன்னெடுப்பும் எடுத்ததாக தெரியப்படவில்லை. ஆகவே வைத்தியர்களினுடைய இவ்வாறான சில கவனக்குறைவுகள் காரணமாக நோயாளிகள் குணமடைகின்ற நிலையில் இருந்தாலும் கூட இவ்வாறு நேருகின்ற சம்பவங்கள் காரணமாகவும் அவர்கள் இறக்க நேரிடுகின்றது. canada வில் மட்டும்தான் இப்படியான விடயங்கள் நடக்கின்றனவா என்று பார்க்க போனால் பல நாடுகளில் இப்பேற்பட்ட சம்பவங்கள் இருக்கத்தான் செய்கின்றது. குறிப்பாக இந்தியாவிலும் கூட அண்மையில் ஒரு போலி வைத்தியரால் பிரசவம் பார்க்க சென்றிருந்த பெண் ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழந்த சம்பவங்களும் பதிவாகி இருக்கின்றது.
இவ்வாறு போலி வைத்தியர்களாக இருக்கட்டும் அல்லது வைத்தியர்களுடைய கவனக்குறைவாக இருக்கட்டும், இதன் காரணமாக பாதிக்கப்படுவது என்னவோ நோயாளிகள் மட்டும்தான். ஆகவே இவ்வாறு வெளிவருகின்ற விடயங்கள் தொடர்பாக மக்களும் குரல் எழுப்பி வருகின்ற வண்ணம் தான் இருக்கின்றார்கள். ஆனாலும் அரசாங்கம் அதற்கு செவி சாய்க்கவில்லையோ என்று பலருடைய கருத்தும் காணப்படுகின்றது. ஆகவே canada வில் ஒரு மருத்துவரினுடைய கவனக்குறைவு காரணத்தால் வாழ்நாள் முழுவதும் முதுகு தண்டுக்குள் ஊசியை சுமந்தபடி தோல் வலி கால் வலிகளை அனுபவித்து வாழ வேண்டிய நிலை இந்த பெண்ணுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அவருடைய குற்றச்சாட்டுக்கு இன்று வரை எந்த ஒரு பதிலும் கிடைக்கவில்லை. உண்மையில் இது ஒரு பரிதாபகரமான நிலையாகத்தான் இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் வைத்தியர்களை கடவுள் போல் நம்புகின்ற நோயாளிகளுக்கு மத்தியில் இந்த ஒரு சம்பவமானது நோயாளிகளினுடைய மன உளைச்சலை தூண்டுகின்ற வகையில் தான் இருக்கின்றது. உண்மையில் சொல்ல போனால் கண்மூடித்தனமாக நம்புகின்ற விடயங்களில் வைத்தியர்களும் ஒருவர் ஆவர். அவர்களை கடவுள் போன்ற நிலையில் வைத்து பார்க்கின்ற போது நாங்கள் கேட்கின்ற இத்தகைய சம்பவங்கள் எங்களது மரணங்களை நொறுக்கடிக்க வைக்கின்றது. அத்துடன் இதனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை, அதாவது இந்த பெண்ணிற்கு அந்த நாட்டு அரசாங்கம் என்ன மாதிரியான முடிவுகளை கொடுக்கும் அல்லது எவ்வாறான சிகிச்சைகளை வழங்க முடியும் என்பது தொடர்பாக அடுத்த கட்டமாக கிடைக்கப்படுகின்ற நடவடிக்கைகள் என்னவாக இருக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இவ்வாறு மற்றும் ஒரு செய்திகளின் ஊடாக உங்களை சந்திக்கும் வரை நன்றி.